Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ரோமர் 8ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் சொல்கிறது, கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? அருமையானவர்களே, அநேக கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிந்திருக்கிறார்கள். அதுக்கு பைபிள் பல இடத்துல பல இருக்கு. அதே ரோமர் 8ஆம் அதிகாரத்திலே 31ஆம் வசனத்தை படிக்கும் போது, தேவன் நமது பட்சத்தில் இருந்தால் நமக்கு எதிராய் நிற்பவன் யார்? அப்போ நமக்கு எதிராய் ஒருத்தர் நிற்கிறானா அவன் யார்? கிறிஸ்து நமது பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் நிற்கிறவர்கள் யார்? கலாத்தியர் நிருபம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், புத்தி இல்லாத கலாத்தியரே, உங்களை மயக்கிறவன் யார்? இப்போ அநேகர் ஆரம்பத்தில் இருந்த அன்பையும் பக்தியும் விட்டுவிட்டு அங்கே புத்தி இல்லாதவர்களாக, மயக்கம் அடைந்தவர்களாக, கிறிஸ்து அன்பை விட்டு பிரிந்தவர்களாக, அவங்க எதிர்த்து இருக்கிறவர்களாக இன்னைக்கு மக்கள் காணப்படுகிறார்கள். கிறிஸ்துவின் அன்பை இன்னைக்கு அநேகர் இழந்திருக்கிறார்கள். 2 கொரிந்தியர்ல 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது. அந்த அன்பு அவங்களை நெருக்குகிறது. தூய வாழ்க்கைக்காக, விசுவாச வாழ்க்கைக்காக, நீதியான வாழ்க்கைக்காக கிறிஸ்துவின் அன்பு அவரை நெருக்கி ஏவுகிறது. இப்போ ஒரு சில மக்கள் இந்த உலகத்தினாலே மயங்கி இருக்கிறார்கள், பிரபஞ்சத்தினாலே மயங்கி இருக்கிறார்கள், கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிந்து இருக்கிறார்கள். கிறிஸ்துவினுடைய அந்த பக்திக்கு அன்புக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் நிற்குவதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். தேவ மக்களே, நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா சோதனைகளும் பாடுகளும் வரும். ஆனால் இந்த சோதனைகளும் பாடுகளும் நம்ம ஜெயிக்க விடக்கூடாது. நீங்க எபிரேயர் 6ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது, பரம ஈவை ருசி பார்த்தும் இனி வரும் உலகத்தை குறித்து அறிந்தும் அவர்கள் மறுதலித்து போனவர்கள் யார்? இந்த மறுதலித்து போனவர்கள், இந்த விசுவாசத்தை விட்டு போனவர்கள் யார்? இது பைபிளை நீங்க படிக்கும் போது லூக்கா சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்திலே 11ஆம் வசனத்திலிருந்து, ஒருவன் தகப்பனுடைய அன்பை விட்டு அவன் பிரிந்து போகிறான். யார் அவன்? இதேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், தேமா பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து எங்களை எல்லாம் விட்டு விலகி போனான். இதுக்கு யாக்கோபு நிருபம் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுது, அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே சிக்குண்டு சோதிக்கப்பட்டு அவன் இழுக்கப்படுகிறான். நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வாசிக்கும் போது, பிரிந்து போகிறவன் தன் இச்சையின்படியே, தன் விருப்பத்தின்படியே, தன் ஆசையின்படியே அவன் செய்ய பார்க்கிறார். அநேகர் அது ஊழியமா இருந்தாலும் கிறிஸ்துவ வாழ்க்கையா இருந்தாலும் அந்த ஐக்கியத்தை உடைத்து கொண்டு, ஒரு வளரக்கூடிய சபையை உடைத்து கொண்டு அவங்க பிரிந்து போனதுக்கு என்ன காரணம்? அந்த கிறிஸ்துவ ராஜ்யம் தூஷிக்கப்படுவதற்கு காரணம் என்ன?
அவர்கள் உள்ளத்திலே ஓடின சுய இச்சையினாலே. நீங்க மோசேயுடைய அந்த ஊழியத்துக்கு விரோதமாய் கோராகின் கூட்டங்களும் தத்தானின் கூட்டங்களும் எழும்பினதுக்கு என்ன காரணம்? மோசேயுடைய ஊழியத்துக்கு விரோதமாய் அவன் குடும்பத்திலே அங்க மீரியாம் எழும்பினதுக்கு, ஆரோன் எழும்பினதுக்கு என்ன காரணம்? அவர்கள் தேவ திட்டத்தை சரியாய் புரிந்து கொள்ளாமல், தேவனுடைய யோசனை சரியாய் புரிந்து கொள்ளாமல், அங்கு ஒன்று சேர்ந்து தேவ ராஜ்யத்தை கட்டுவோம் என்ற எண்ணத்திலே அவங்க இல்லாமல் பிரிந்து போகிறார்கள். அதே சங்கீதம் 133:1-2 வாசிக்கும் போது, இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் செய்வது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமா இருக்கிறது. ஒரு ஊழியமா இருந்தாலும் குடும்பமா இருந்தாலும் ஐக்கியப்படும் போது தான் அந்த குடும்பம், அந்த ஊழியம் அது வளரும். பிரிந்து போகிறவர் யார்? அவர்களுக்கு அந்த தலைமையை விரும்பி, அந்த பதவியை விரும்பி, அந்த மேன்மையை விரும்பி உடைந்து கொண்டு போகிறது. ஒரு சிலர் இந்த பாவ வாழ்க்கையை விரும்பி, இந்த உலகத்தில் வர இன்பங்களை விரும்பி கிறிஸ்துவின் அன்பை விட்டு விலகி விடும். அதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் அதே ரோமர் 8ஆம் அதிகாரத்திலே நீங்க 37 படிக்கும் போது, உபத்திரமோ வறுமையோ வியாகுலமோ எதுவோ அங்கே சொல்லுகிற கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன். கீழே சொல்றாரு, அவர் என்னை முற்றிலும் மூடி அன்பு கூறுவதாலே நான் இவைகளாம் ஜெயிக்கிறேன். என்னை ஒரு அன்பு, கிறிஸ்துவின் அன்பு வறுமை விட, பாவத்தை விட, இந்த உலகத்தில் இச்சைகளை விட அது பெருசா இருக்கிறதுனாலே நான் அதை ஜெயிக்கக்கூடிய கிருபை எனக்கு தருகிறார். தேவ மக்களே, ஒருவேளை இடறி போய் கொண்டிருக்கலாம், கலங்கி போயிருக்கலாம். அதை நான் முதலே சொன்ன லூக்கா 15ஆம் அதிகாரத்திலே, ஒருவன் தகப்பனிடத்திலே போய் ஆஸ்தி எனக்கு பிரித்து கொடுங்கள், சொத்தை பிரித்து கொடுங்கள், அவன் கட்டாயம் பண்ணுகிறான். கட்டாயம் பண்ண உடனே அவன் தகப்பன் கொடுத்து விடுகிறார். இந்த ஆஸ்திகளை சொத்துக்களை எடுத்துக்கொண்டு அவன் தூர தேசமா போய் என்ன பண்ண தெரியுமா? துன்மார்க்கமாக ஜீவனம் பண்ணினான். கிறிஸ்துவின் அன்பை விட்டு, கிறிஸ்துவ கட்டுப்பாடு விட்டு, கிறிஸ்துவ உபதேசம் விட்டு, அவருடைய சபையில வைத்த நீ இடத்தை விட்டு நீ விலகி போவது கண்டிப்பாக நீ துன்மார்க்கமான ஜீவனம் செய்யக்கூடியவனாய் மாறுவாய். என்னாச்சு தெரியுமா? அவன் கொண்டு போன ஆஸ்திகள் குறைய ஆரம்பித்தது, பேர் புகழ் குறைய ஆரம்பித்தது, மதிப்பு மரியாதை குறைய ஆரம்பித்தது, நண்பர்கள் இல்லாமல் போய்விட்டது. அவன் நிலைமை பரிதாப நிலைமையாக மாறிப்போனது. அருமையான தேவ மக்களே, கிறிஸ்து உன்னை எதற்காக அழைத்தார், எதற்காக பிடிக்க, அதை தான் அப்போ நான் எதற்காக பிடிக்கப்பட்டனோ அதை அடைய ஆசையாய் தொடர்கிறேன் என்று பிலிப்பு 3ஆம் அதிகாரத்திலே அங்க 13ல இருந்து படிக்கும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் எழுது, நான் எதற்காக பிடிக்கப்பட்டனோ அதை அடைய ஆசையாய் ஓடுகிறேன். ஒருவேளை நீங்க மயக்கத்தை, உலக மயக்கத்தை இருக்கிற ஐயா, பாவத்தின் மயக்கத்தில் இருக்கிற மயக்கத்திலே இந்த புத்தி தெளிந்து அவன் தகப்பன் வீட்டை நினைக்கும் போதுதான் பல ஆசீர்வாதங்கள் காத்திருந்தது. நீங்கள் தகப்பன் உறவுக்குள்ளே வந்துருங்கள், அந்த அன்புக்குள்ளே வந்துருங்கள், சபை என்ற கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து விடுங்கள். தேவன் அதிலே தான் பல ஆசீர்வாதம் வைத்திருக்கிறார். அங்கே முதல் அவன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டான். வஸ்திரங்கள் கிழிந்து போனது. வஸ்திரங்கள் பாட, அந்த நீதி என்ற வஸ்திரம், ரட்சிப்பு என்ற வஸ்திரம், மகிமை என்ற வஸ்திரம் அது கிழிந்து போனது. கிழிந்து போன முதல் கொடுத்த வேலை வஸ்திரத்தை கொடுத்து தகப்பன் அவனை கனம் பண்ணினார். அதுக்கப்புறம் அவனுக்கு பார்த்தீங்கன்னா பாதரட்சை கொடுக்கிறார். பாதரட்சை அவன் வாழ்க்கையில் ஒரு பாதுகாப்பை குறி. மூன்றாவது மோதிரத்தை கொடுக்கிறார். மோதிரத்தை கொடு, அதிகாரத்தை கொடுக்கிறார். நாலாவது பார்க்கும்போது அவனுக்கு கொழுத்த கன்றுகளை அடித்து அதுக்கப்புறம் தான் ஆசீர்வாதமான வாழ்க்கையை அவன் நடத்துகிறார். நீ ஆசீர்வாதமான வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்றால் கிறிஸ்துவின் பக்கமாய் திரும்ப வேண்டும், சபையின் பக்கமாய் திரும்ப வேண்டும், உபதேசத்தின் பக்கமாய் திரும்புவதுதான் உன் வாழ்க்கை ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கையாய் மாறும். கிறிஸ்துவின் அன்பை விட்டு பல காரியங்கள், கிறிஸ்துவின் அன்பை விட்டு மயக்கிற காரியங்கள் உன் வாழ்க்கையில இருக்கும் என்றால், தேவ மக்களே, எல்லாவற்றையும் உதறிவிட்டு நீ இயேசுவின் அன்பு அண்டை, தகப்பன் அண்டை நீ திரும்ப நீ புத்தி தெளிய ஒப்பு கொடுப்பாய் என்றால் ஆசீர்வாதங்கள் காத்திருக்கிறது. இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. God bless you, God bless you, God bless you.